வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சிந்திக்கத் தூண்டும் சிறந்த கருத்துக்களை சிறுகதைகள் மூலமும் பாடல்கள் மூலமும் உங்கள் முன் எடுத்து வரும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. இது ஒரு பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாக இல்லாமல் பொழுது காக்கும் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே நமது பெருவிருப்பம். இது ஒரு பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாக இல்லாமல் பொழுது காக்கும் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே நமது பெருவிருப்பம். ஊரோடு ஒத்தோடு என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு பழமொழி. அதாவது உலகத்திலே ஊரிலே எது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதோ அதனை செய்யுங்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். ஆனால் ஒருவன் ஓடில் பார்த்தோடு என்பதனை நாம் பெரிதாக கூறிக்கொள்வதில்லை. இவ்வாறு உலகம் ஓடுவதற்கு எதிராகச் சொன்னவர்கள் பலர் உள்ளார்கள். அவர்கள் எல்லோரும் செய்கின்றார்கள் என்பதற்காக ஒன்றை செய்யாமல் ஏன் என்ற கேள்வியை கேட்டார்கள். சோக்ரட்டிஸ், மாணிக்கவாசகர், பட்டினத்தார் என்று பெயர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். பிரதம மந்திரியாக இருந்த மாணிக்க வாசகர் குருந்த மர நிழலிலே இருந்த குருவிடம் ஞான உபதேசம் பெற்று ஆனந்த வெள்ளத்தில் திளைத்து பல பாடல்களை பாடியுள்ளார். அப்பொழுது அது உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா இல்லையா என்பதனை அவர் எண்ணி பார்க்கவில்லை. ஒரு கதை இருக்கின்றது. ஒரு வயதான மூதாட்டி தெருவிளக்கின் கீழே ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருந்தாள். வழியால் சென்றவர்களும் அந்த மூதாட்டிக்கு உதவி செய்ய வேண்டும் என விரும்பினார்கள். அவளும் தனது ஊசியை தொலைத்து விட்டதாக கூறினார். ஒருவரை பார்த்து ஒருவர் என பலரும் தெரு விளக்கின் கீழே தொலைந்த ஊசியை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த தெருவாலே ஒரு மகான் வந்தார். அவர் எல்லோரும் தேடுவதை பார்த்துவிட்டு எதனை தேடுகின்றீர்கள் என கேட்டார். அதற்கு அவர்களும் இந்த மூதாட்டி தனது ஊசியை தொலைத்து விட்டாள், அதனைத்தான் நாம் எல்லோரும் தேடுகின்றோம் என கூறினார்கள். அப்பொழுது அந்த மகான் மூதாட்டியை நோக்கி, அந்த ஊசியை எங்கே தொலைத்தீர்கள் என கேட்டார். அதற்கு அவளும், எனது வீட்டினுள்ளேதான் தொலைத்தேன். ஆனால் வீட்டினுள்ளே வெளிச்சம் இல்லாத காரணத்தால் இங்கே தெரு வெளிச்சத்தில் தேடுகின்றேன் என கூறினாள். அதற்கு அந்த மகானும் சிரித்துவிட்டு, நீ எங்கே அதனை தொலைத்தாயோ அங்கேயே தேட வேண்டும் என்று கூறி சென்று விட்டார். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. ஒன்று, தொலைத்த இடத்தில்தான் தொலைத்த பொருளை தேட வேண்டும்.
இரண்டாவது, எல்லோரும் தேடுகின்றார்களே, எனவே அந்த இடத்தில்தான் தேட வேண்டும் என்று ஊகிக்கக்கூடாது. இறுதியாக முக்கியமாக கேள்விகள் கேட்பது. எதையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் கேள்வி கேட்டு தெளிவாக அறிந்து கொள்வது முக்கியம்.
சுகத்தை சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். அல்லல் படுத்துகிற மனமே, அல்லல் படுத்துகிற மனமே இதுவென்று காணப்படாது கண்டாய். அல்லல் படுத்துகிற மனமே இதுவென்று காணப்படாது கண்டாய். காணப்படாது கண்டாய். காணப்படாது கண்டாய். சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும். அந்தகனால் நவரத்ன பரீட்சை அறிய முடிய போமோ? அந்தகனால் நவரத்ன பரீட்சை அறிய முடிய போமோ? கோடி கிரந்தாவலோகனம் பண்ணினதால் அவித்தைதான் சாகுமோ? கோடி கிரந்தாவலோகனம் பண்ணினதால் அவித்தைதான் சாகுமோ? கோடி மந்திரங்களை ஜபித்தால் அதனால் அகங்காரம் நசிக்குமோ? கோடி மந்திரங்களை ஜபித்தால் அதனால் அகங்காரம் நசிக்குமோ? மணி மந்திரங்களால் ஆனதோர் விருத்தியினால் சம்பாவனை வருமோ? மணிமந்திரங்களால் ஆனதோர் சித்த விருத்தியினால் சம்பாவனை வருமோ? சொல்லப்படாத சுகத்தை அனுபவத்தால் அறிய வேணும்.
நம்புதலும் அனுபவித்து அறிதலும். நமது வாழ்வில் பலரும் பல விஷயங்களை கூறுகிறார்கள். நாமும் அவற்றை நம்புகிறோம். யாரோ ஒருவர் மேலே சொர்க்கம் இருக்கிறது என கூறினார். நாமும் அவர் சொன்னபடியால் அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என நம்பினோம். அதனை ஒருவரும் அனுபவ ரீதியில் கண்டு உணரவில்லை. யாராவது இறந்துவிட்டால் அவர் சொர்க்கத்திற்கு போய்விட்டார் என்போம். அவ்வாறே நம்புகிறோம். ஆனால் வெறுமனே ஒன்றை நம்புவதற்கும் உண்மையிலேயே அதைக் கண்டு அனுபவித்து அறிந்து கொள்வதற்கும் பெரிய வித்தியாசம் உள்ளது. ஏனெனில் ஏதாவது ஒன்றை நம்புவதற்கு பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒன்றை அனுபவ ரீதியாக கண்டுகொள்வதற்கு எவ்வளவோ முயற்சியை போட வேண்டியிருக்கும். ஒரு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். இரவு நேரம் உங்களது வீட்டின் வாசலில் யாரோ ஒருவர் நடமாடுவது போல தெரிகின்றது. நீங்களும் அவன் திருடனாக இருக்கலாம் என நம்புகிறீர்கள். ஆனால் உண்மை என்ன என்பது உங்களுக்கு தெரியாது. பயத்தின் நிமித்தம் நீங்கள் அதனை உறுதி செய்யாமல் படுக்கைக்கு செல்கிறீர்கள். இரவு முழுவதும் நித்திரை கொள்ளாமல் யோசித்தபடியே கழிகிறது. இரவு நித்திரை இல்லாததால் பகல் முழுவதும் ஒரே சலிப்பு. இந்த நிலைமையை எவ்வாறு தவிர்த்திருக்கலாம்? அன்று இரவே கதவை திறந்து பார்த்திருந்தால் உண்மை எதுவென தெரிய வந்திருக்கும். நாமும் நிம்மதியாக தூங்கியிருக்கலாம். சில வேளைகளில் அது தெருவிளக்கின் முன்னால் ஆடிய மரக்கிளையின் பிம்பமாக இருந்திருக்கும். இதுபோலவே நாம் யாரோ சொல்லி கேள்விப்படுகின்ற பல விஷயங்களை நம்பும் பொழுது வாழ்க்கை பயம், சந்தேகம் என்பவற்றால் நிரம்புகின்றதே தவிர ஆனந்தத்தினால் நிரம்பி வழிவதில்லை. நமக்கு இந்த மனித வாழ்க்கை தரப்பட்டுள்ளது. இது ஏன் தரப்பட்டுள்ளது? ஆதிகால மனிதன் தொட்டு இன்றைய மனிதன் வரை பலரும் கேட்ட கேள்விகள் சில உள்ளன. நான் யார்? எனது வாழ்வின் லட்சியம் என்ன?
நான் ஏன் இங்கு வந்திருக்கிறேன்? இறந்தால் நான் எங்கே போவேன் என்பனதான் அந்த கேள்விகள். முன்னர் ஒருபொழுதும் இல்லாத அளவு புத்தகங்கள் இன்று உள்ளன. என்றுமே இருந்திருக்காத இணையதளம் இருக்கின்றது. எப்படிப்பட்ட கேள்விகளுக்கும் நொடிப்பொழுதில் விடைகள் கிடைக்கக்கூடிய வசதிகள் உள்ளன. ஆனால் இந்த கேள்விக்கான விடைகள் இன்னமும் கிடைக்கவில்லை. இந்த கேள்விக்கான விடைகள் புத்தகத்திலே உங்களுக்கு கிடைக்காது. ஏனெனில் அவை உணரப்பட வேண்டியவை. பாருங்கள், நாம் இந்த உலகத்திலே சொந்த வீட்டில் வாழ்வதாக எண்ணி வாழ்கின்றோம். ஆனால் நாம் வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள். இது நமது வீடு அல்ல. இது உங்களது வீடு என நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆனால் உங்களது வீடு அல்ல. நீங்கள் வாடகை செலுத்த வேண்டும். வாடகை செலுத்தா பொழுது உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். அவ்வாறு வீட்டை காலி செய்ய யார் வருவார்? அவரின் முன்னால் ஒருவருமே எதிர்த்து நிற்க முடியாது. அவரிடம் சிறிதளவேனும் கருணை கிடையாது. இது பற்றி கபீர் எனும் ஞானி மிகவும் அழகாக கூறியுள்ளார். காலன் உயிரை கவர்ந்து செல்ல வரும் பொழுது அடித்து அடித்து உயிர் பறவையை பிரித்து எடுப்பான். அப்பொழுது கண்களிலிருந்து நீர் சொரியும். அந்த கூடு வெறுமையாக இருக்கும். வீடு காலியாகிவிடும். இதனை நிறுத்த நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. காவல்துறையிடம் முறைப்பாடு செய்ய முடியாது. இங்கு விஷயம் மரணத்தை பற்றியது அல்ல, வாழ்க்கையை பற்றியது. நமது வாழ்விலே நம்புவதற்கும் அனுபவித்து அறிந்து கொள்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். தோட்டக்காரனிடம் தோட்டத்தில் விளைச்சல் எப்படி உள்ளதென கேட்டால் என்ன சொல்லுவான்? ஏதோ விதைத்துள்ளேன், பலன் கடவுளின் கையிலே என்று சொல்லிவிட்டு சும்மா இருக்க மாட்டான். மழை இல்லை என்றால் ஏதாவது முறையிலே தண்ணீர் தோட்டத்தை சென்று அடைய வழி செய்வான். பறவை பயிரை சாப்பிட வந்தால் கத்தி அவற்றை விரட்டி பயிர்களை காப்பாற்றுவான்.
கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளதென்று சொல்லிக்கொண்டு ஒன்றும் செய்யாமல் இருக்க மாட்டான். இவ்வாறுதான் நாமும் நமது வாழ்வில் பரமானந்தமும் நிம்மதியும் தேவையென்றால் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டியுள்ளது. இன்று எங்கு பார்த்தாலும் குரு என்று சொல்லிக்கொள்ளும் பலர் இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் குரு. ஆனால் குரு என்ற சொல்லின் அர்த்தம் என்ன? கு என்றால் இருள், ரு என்றால் ஒளி. யார் ஒருவர் நமது வாழ்விலே இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருகிறாரோ அவரைத்தான் குரு என அழைக்கலாம். குரு என்பது ஒரு தொடர்பு, ஒரு உறவு. வெறுமனே பெயருக்கு முன்னால் குரு என போடுவதால் ஒருவர் குரு ஆக மாட்டார். உங்களது வாழ்விலே யார் ஒருவர் இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருகிறாரோ அவர்தான் உங்களது குரு. ஒருவர் தன்னைத்தானே குரு என அழைக்க முடியாது. ஒரு சீடன் மட்டுமே அவ்வாறு ஒருவரை குரு என அழைக்க முடியும். அவ்வாறே நமது வாழ்விலும் உண்மையான குரு கிடைக்கும் பொழுது அறியாமையின் இருள் அகன்று பேரானந்தத்தின் ஒளி ஏற்படும். இது சொல்லளவிலே அல்லாது செயலளவிலே நடைபெற வேண்டும். ஏனெனில் தண்ணீர் தண்ணீர் என கூறுவதால் தாகம் தீருவதில்லை. செல்வம் செல்வம் என கூறுவதால் யாரும் செல்வந்தனாவதில்லை. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் வெளிப்பொருட்களில் தேடும் ஆனந்தமும் நிம்மதியும் உங்களின் உள்ளேயே குடிகொண்டுள்ளன. இதற்கு கபீர் எனும் ஞானி, தண்ணீரிலே மீன் தாகமாக உள்ளது, அதை கேட்பதற்கு பரிகாசமாக உள்ளது என கூறுகிறார். மீனுக்கு மேலும் கீழும் இடமும் வலமும் என நாற்புறமும் தண்ணீர் உள்ளது. இருப்பினும் அந்த மீன் தாகமாக உள்ளது. அதுபோலவே நமது உள்ளத்திலும் ஆனந்தத்தின் பொக்கிஷம் நிறைந்துள்ளது. ஆனால் நாமும் அந்த மீனைப் போலவே ஆனந்தத்திற்கும் நிம்மதிக்குமான தாகத்துடன் இருக்கிறோம். அந்த பாடலின் இறுதி வரியிலே, அன்பர்களே கேளுங்கள், குரு இன்றி குழப்பங்கள் அகலாது என கபீர் கூறுகிறார். இவை பிரேம் ராவத் அவர்களின் உரையிலிருந்து எடுக்கப்பட்டவை.
இரும்புலகக் கையினால் அடித்தொட்டினால் போகுமோ?
இருளை இரும்புலகக் கையினால் அடித்தொட்டினால் போகுமோ? எருதை பிடித்து கறந்ததினால் ஒரு பிள்ளைக்கு பாலாகுமோ? எருதை பிடித்து கறந்ததினால் ஒரு பிள்ளைக்கு பாலாகுமோ? அவனியில் உண்டான கர்மமெல்லாம் செய்தால் அதனால் அவித்தை போகுமோ? அவனியில் உண்டான கர்மமெல்லாம் செய்தால் அதனால் அவித்தை போகுமோ? தத்துவ பொருள் சுவானுபூதி இல்லாது சாஸ்திரத்தால் ஸ்வப்பிரகாசமாகுமோ? தத்துவ பொருள் சுவானுபூதி இல்லாது சாஸ்திரத்தால் ஸ்வப்பிரகாசமாகுமோ?
இத்துடன் இன்றைய சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சி முடிவுக்கு வருகின்றது. மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.